ஓகே, நீங்க தான் சொல்ல போறீங்க ஆன்சர். ஆர்டிகல் 5 எதுக்காக? சிட்டிசன்ஷிப், சரிங்களா? ஆர்டிகல் 14 ஈக்குவாலிட்டி பிஃபோர் தான். அப்புறம் ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் தான், சரிங்களா? இதுல வந்து எது அமெரிக்கா, எது பிரிட்டிஷ்? அமெரிக்கா. சொல்ல தெரியுமா? பாருங்க, பி ஃபோர் பின்னு சொன்னா British. Equal protection of law வந்து யூஎஸ்ஏ. பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஆர்டிகல் 17 வந்து அன்டச்சபிலிட்டி, அன்டச்சபிலிட்டி அபாலிஷ் பண்றது. ஆர்டிகல் 19 எத்தனை லாஸ் இருக்குது இதுல? 6. அதுல எத்தனை இது இருக்கு? 19ல 6 இருக்கா? Freedom. Article 22 arrest against protection, protection against arrest. Article 25 freedom of religious, அதுதானே ரிலிஜியன். ஆர்டிகல் 32 கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடின்னு சொல்லலாம், சரிங்களா? ரெமெடி. ஆர்டிகல் 52 வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா பற்றி சொல்றது. ஆர்டிகல் 44, சரிங்களா? ரெண்டு சி இருக்கா, ரெண்டு ஃபோர் இருக்கா? ஸோ அந்த மாதிரி கம்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. Article 51A duty. Article 100 என்னது? கேஸ்டிங் ஓட்டு. கேஸ்டிங் ஓட்டுனா என்னது? ஓகே, அது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஓட்டு போட முடியுமா? அப்படின்னு இல்லை. என்னம்மா? அது ஆர்டிகல் 101 போத் ஹவுஸ்ல இருக்கவங்க மெம்பராக இருக்க முடியாது. ஜெயிக்கிறவங்க ஒரு ரெண்டு தொகுதியில ஜெயிச்சவங்க உங்களுக்கு வந்து ஒரு இதுல தான் இருக்க முடியும். அதே மாதிரி ராஜ்யசபா லோக்சபால இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஏதாச்சும் ஒண்ணுல தான் இருக்க முடியும். ஓகே, சரிங்களா? அது 143. ஓகே, ஜாயின். அதுக்கு யார் ப்ரிசைட் பண்ணுவாங்க? பிரசிடென்ட் கால் பண்ணுவாங்கம்மா. அது தலைவர் யார் இருப்பாங்க ஜாயிண்ட் சிட்டிங்ல? ஸ்பீக்கரா சேர்மனா? ஸ்பீக்கர் தானே.
108 வந்து 143, 108 தான் ஜாயின் சிட்டிங்கா? அப்போ 143ங்கிறது ஒப்பீனியன் கேட்குறோம். அப்போ ஒப்பீனியன் சுப்ரீம் கோர்ட் கொடுத்தாங்க, அது பைண்டிங்கா இல்லையா? பைண்டிங்கா? சுப்ரீம் கோர்ட் சொல்லி கண்டிப்பா பிரசிடென்ட் கேட்டே ஆகணுமா? இல்லை இல்லை, அது பைண்டிங் இல்லை. சரிங்களா? ஆனா வந்து இவங்க கேட்டா அவங்க சொல்லணும், அது பைண்டிங். லீகலா கேட்டா சொல்லணும். சரிங்களா? மிச்ச விஷயத்துக்கு பப்ளிக் ஒப்பீனியன் கேட்கணும்னு கேட்டாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லணும் அவசியம் இல்லை. சரிங்களா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் பைண்டிங். சுப்ரீம் கோர்ட்டோட இது வந்து சஜஷன் இவங்க எடுத்துக்கணும்னா தேவையில்லை. சரிங்களா? பைண்டிங் இல்லை. Article 324 Election Commission of India. Okay, Election Commission of India வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து, வில்லேஜுக்கு இந்த பஞ்சாயத்துக்கு அதுக்கெல்லாம் யார்? State election commission. மிச்சத்துக்கெல்லாம் வந்து இவங்க. சரிங்களா? அது மட்டும் டிஃபரன்ஸ் பண்ணுங்க. Assembly election, state legislative assembly உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் தான் நடத்துவாங்க. State election commission. Okay okay okay, பார்த்துக்கோங்க. அடுத்து டேட். ம் இல்லை இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் இவங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் பேசி தீர்த்துக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னா பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா யார் கையில பார்ட்டி போகுது அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம எலெக்ஷன் கமிஷன் தான் வந்து சொல்லுவாங்க. அது அவங்களோட நம்பிக்கையில இது இது கொண்டு வந்திருப்பாங்க, இல்லை வந்து இவங்க கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக நடந்திருப்பாங்க, ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க. World Braille Day January 4. World Youth Day Jan 12, Jan 12. National Waters Day Jan 25. World Wetland Day February 2. National Science Day February 28. World Consumer Right Day March 15. World Sparrow Day March. இதெல்லாம் மக்க பண்ணி வச்சிருக்கீங்களா? Anti Tobacco Day May 31. World Environment Day June 5. Anti Child Labour Day June 12. அதுல இருக்குல்ல, பார்த்துருக்கீங்களா? அதுல என்ன அதானே கொடுத்துருக்காங்க. நான் கொடுத்த ஆன்சர் பார்த்தீங்களா? அது பார்த்து தான் சொல்றீங்களா? இதெல்லாம் எவ்வளோ டேஸ் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கீங்க?
ஆ ஓகே ஓகே, செக் பண்ணிக்கோங்க. ம்.